ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக பாக்கிய விதாதாவிலிருந்து ஒவ்வொரு நாளும் சரி ஆதிரத்தினங்கள், தாதிகள், தீதிகள், ராஜ யோகிகள், ராஜ யோகினிகள் எல்லோரும் தன்னுடைய அனுபவத்தினை பிரம்மா பாபா, சிவபாபா, மம்மாவுடன் ஏற்பட்ட அனுபவத்தினை நாம் தினந்தோறும் சரி பாக்கிய விதாதாவிலிருந்து பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியவர் பாட்லாவினுடைய பிரம்மகுமாரி கீதா சகோதரி அவர்கள் தன்னுடைய அனுபவத்தினை இன்றைக்கு பாக்கிய விதாதாவிலிருந்து நம்மிடம் சொல்ல போகின்றார். கேட்கலாமா? வாருங்கள். பிரம்மகுமாரி கீதா சகோதரி சொல்கின்றார். என்ன சொல்கின்றார்? நான் பாபாவிற்கு முதல் கடிதம் எழுதிவிட்டு பொறுமை இழந்து பிறகு பாபாவுடைய அந்த சிவப்பு பென்சிலால் எழுதப்பட்ட கடிதம் கண்டிப்பாக வரும் அப்படி என்று காத்து கொண்டு இருந்தேன் அப்படி என்று சொல்கின்றார். பிறகு சிறிது நாட்களுக்கு பாபாவுடைய கடிதம் என்னிடம் வந்து சேர்ந்த பொழுது சுயம் பாபாவே என்னிடம் வந்துவிட்டது போல நான் பெருமிதம் அடைந்து விட்டேன். அப்போ பாபாவோ அனைத்தும் தெரிந்தவராக இருந்தார். அந்த கடிதத்திலே அனைத்து வாழ்க்கை கதையும் கூறிவிடுவார். அவ்வளவு சுருக்கமாக இருக்கும், நிறைந்ததாக இருக்கும். ஏன் அதனோடு கன்னியாக்களுடைய கண்ணையா வந்து விட்டார் எனவும் எழுதியிருந்தார். கண்ணையா என்பது யாரு? சிவபாபா. அந்த வார்த்தைகளில் வர்ணிக்க முடியவே முடியாது, வார்த்தைகளே இல்லை, அவ்வளவு இருந்தது, அவ்வளவு மாயாஜலம் இருந்தது அந்த கடிதத்தில், சிவப்பு பென்சிலால் எழுதப்பட்ட கடிதத்தில். இப்பொழுது கூட பாபாவுடைய அந்த கடிதத்தை எடுத்து படித்தால் என்னுடைய கண்களில் மலமளவென்று கண்ணீருடைய அருவி கொட்டிவிடும். அதாவது சாட்சாத் பாபா என் முன்னாடி வந்து நிற்கின்றார் என்ற அனுபவம் எனக்கு உருவாகும் அப்படின்று பாட்லாவுடைய பிரம்மகுமாரி கீதா சகோதரி தன்னுடைய அனுபவத்தினை சொல்லி கொண்டு வருகிறார் இந்த பாக்கிய விதாத்தா மூலமாக. இப்படியாக போய்கொண்டிருக்கக்கூடிய வேலையில நான் தினமும் முரளி கேட்க வகுப்பிற்கு செல்வேன். அப்போ ஒரு நாள் வகுப்பு முடிந்தவுடன் என்னுடன் அச்சல் சகோதரி என்னிடம், நாங்கள் மதுபன் செல்கின்றோம் அப்படி என்று சொன்னார் அச்சல் சகோதரி.
அப்போ பாபாவை சந்திக்கக்கூடிய துடிப்பு எனக்குள் இருந்தது. ஆனால் என்னுடைய லௌகிக பந்தனங்கள் இருந்தது. அப்போ நான் என்னுடைய வீட்டுக்கு வந்து மிகவும் அழ ஆரம்பித்தேன். அழ ஆரம்பித்தது மட்டுமில்லாமல் மிகவும் அழுதேன். எதற்காக? என் அழுகையை பார்த்து என் அம்மாவிற்கு மிகவும் இரக்கம் வந்துவிட்டது. அதனால் என்னுடைய அம்மா, சரி போய் வா, ஆனால் சீக்கிரம் வந்துவிட வேண்டும் அப்படின்னு சொன்னார். அவ்வளவுதான், என் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லாமல் போய்விட்டது. இப்படியாக கீதா சகோதரி ஆரம்பிக்கின்றார் தன்னுடைய அலௌகிக கதையை. இப்பொழுது பாபாவை மதுபனில் சந்தித்து ஆக வேண்டும் என்ற ஒரே துடிப்பு தான் எனக்கு இருந்தது. பிறகு நான் அச்சல் சகோதரியிடம் சொன்னேன், நான் மதுபன் செல்ல எனக்கு அனுமதி கிடைத்து விட்டது அப்படின்னு சொன்னேன். அப்போ அவருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. பிறகு கடைசியில் அந்த நாள் எனக்கு வந்து விட்டது. பிறகு நாங்கள் மதுபனிற்கு கிளம்பி விட்டோம். வழி என்னவோ நீளமாகத்தான் இருந்தது. ஆனால் எனக்கு ஒன்றுமே தெரியவில்லை மதுபன் போவதற்காக. பிறகு நாங்கள் எல்லோரும் மதுபன் வந்து சேர்ந்து விட்டோம். அப்போ பாபாவை சந்திக்க சென்ற பொழுது அந்த நேரத்தில் பாபா வாசலில் அங்க தார்பாயில் அமர்ந்திருந்தார். வாருங்கள் மகளே வாருங்கள் என பாபா சொன்னார், பிரம்மா பாபா. அப்போ நான் பாபாவை பார்த்த பொழுது அவருடைய நெற்றியில பிரகாசமான ஒளி தென்பட்டது எனக்கு. பிறகு நான் என் சுற்றமும் புறமும் மறந்துவிட்டு நான் பாபாவுடைய மடிக்கு சென்று விட்டேன் அப்படின்னு சொல்கின்றார். பிறகு பாபா அவ்வளவு அன்பும் சரி, பாபா அவ்வளவு அரவணைப்பும் செய்தார் எனக்கு. இன்று கூட சரி, அதனை நான் ஒருபொழுதும் யாரும் லௌகிகத்தில் தந்ததே இல்லை அப்படின்னு சொல்கின்றார். இந்த குழந்தை மிகவும் சகிப்புத்தன்மை உள்ளவர் அப்படின்னு பாபா எனக்கு வரதானம் கொடுத்தார். அந்த வரதானத்தால் தான் நான் முன்னேறி கொண்டே இருக்கிறேன். நாம கூட சரி, இப்போது அவ்யக்த ரூபத்தில் இந்த வரதானத்தை நாம் வாங்கிக் கொள்ள வேண்டும். அது மட்டுமா, அந்த வரதானத்தினால் தான் நான் வளர்ந்து கொண்டிருக்கின்றேன். இப்படியாக தினமும் சரி பாபா அமிர்த வேலை யோகம் செய்விப்பார். அதாவது குழந்தைகளுக்கு சர்ச் லைட் கொடுப்பார்.
பிறகு என் மீது திருஷ்டி கொடுத்த பொழுது எனக்கு இப்படி அனுபவம் ஆனது. எப்படி? இது பாபாவுடைய கண்களே கிடையாது, இரண்டு பல்புகள் எரிந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற அனுபவம் ஆனது எனக்கு. அது மட்டுமா, இந்த உலகத்திலிருந்து கடந்து பிரகாசமான உலகத்தில் சென்று விட்டேன் அப்படி என்று பிரம்மகுமாரி பாட்லாவிலிருந்து கீதா சகோதரி நம்மிடம் பிரம்மா பாபாவுடன் ஏற்பட்ட அனுபவத்தை நம்மிடம் சொல்லிக் கொண்டு வருகின்றார் இந்த பாக்கிய விதாதம் மூலமாக. இப்படியாக போய்கொண்டிருக்கக்கூடிய வேலையில ஒரு நாள் அபுவில் இப்பொழுது எங்கும் மியூசியம் இருக்கின்றதோ, அதாவது நக்கி லேக் இருக்கு இல்லையா, நக்கி ஏரி இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்துல கட்டப்பட்டிருக்கின்றது. அதற்கு முன் ஒரு பங்களா இருந்தது. அந்த பங்களாவில் தான் அந்த கண்காட்சி ஏற்பாடு ஆகி இருந்தது. அப்போ பாபாவும் கண்காட்சி பார்க்க வந்திருந்தார், பிரம்மா பாபா. அந்த கண்காட்சியை பார்த்த பிறகு பாபா வாசலுக்கு வந்து அந்த இடத்தை பார்த்து, அதாவது ஹோட்டலாக உள்ள இந்த கட்டிடம் நமக்கு கிடைத்து விட்டால் பாபா இங்கு மிகப்பெரிய மியூசியம் உருவாக்குவார் அப்படின்னு சொன்னார். அது மட்டுமா, அந்த மியூசியத்திலிருந்து அதிக குழந்தைகளுடைய சேவை நடக்கும். பிறகு பாபாவுடைய அந்த வார்த்தைகள் சாகாரமான, அதாவது நடைமுறையில் வந்தது அப்படி என்று சொல்லிக் கொண்டு வருகின்றார். இப்படியாக அனைத்து பெரிய சகோதரிகளும் அந்த கண்காட்சியினை புரிய வைக்க சென்று விடுவார்கள். நான் பிறகே செல்வது உண்டு. ஏனென்றால் எனக்கு பாபாவோடு இருப்பதே மிகவும் பிடித்திருந்தது. அது மட்டுமா, பாபா என்னுடைய விரலை பிடித்து கொண்டு, அதாவது ஸ்டாக் ரூமுக்கு அழைத்து சென்று காட்டுவார். அதாவது அரிசி, பருப்பு, இது போல எல்லாம் வைத்திருக்கக்கூடிய இடம் தான் ஸ்டாக் ரூம். கையை விரலை பிடித்து கொண்டு எல்லா இடத்திற்கும் சுட்டி காமிப்பார் பிரம்ம பாபா. சில நேரம் சிலவற்றை காட்டுவார். அப்போ நானும் சிறியவளாக இருக்கின்றேன், என்னை ஏன் பாபா இதனை எல்லாம் காண்பிக்கின்றார் என நான் யோசித்து கொண்டே இருப்பேன். பிறகு பாபாவிடம் எவ்வளவு பகுத்தறியக்கூடிய சக்தி இருந்ததோ அவ்வளவு அவர் பணிவாகவும் இருந்தார். பிறகு நான் பாபாவுடைய அறைக்கு அடிக்கடி செல்வேன் அந்த சமயத்துல. அப்போ பாபாவிடமிருந்து அந்த இனிமையான விஷயங்களை கேட்பேன் நான். பிறகு பாபா என்னிடம் இந்த ரதம் யாருடையது என கேட்டார் என்னிடம். நான் அதற்கு சிவபாபாவுடையது அப்படி என்று சொன்னேன். பாருங்கள், எவ்வளவு அழகான ஒரு அனுபவம். அங்க பெரிய ஒரு மியூசியத்தை உருவாக்கி இருக்கின்றார். சாகாரத்தில் நடந்தேறியது.
இப்படியாக போய்கொண்டிருக்கக்கூடிய வேலையில பாபா காலையில முரளி நடத்தும் பொழுது எப்பொழுதுமே எனக்கு பாபாவுடைய நெற்றியில சிவபாபாவுடைய லைட் எனக்கு தெரிய வரும். அவ்வப்பொழுது ஸ்ரீ கிருஷ்ணராக, அதாவது ஸ்ரீ நாராயணனாக சுரூபமாக எனக்கு தென்படும் அப்படின்னு சொல்கின்றார் கீதா சகோதரி. அப்போ பாபாவுடைய வார்த்தைகள் அத்தாரிட்டியுடன் இருக்கும். சிவபாபா தான் பேசிக் கொண்டிருக்கின்றார் அப்படியே என்று எனக்கு தோன்றும். அது மட்டுமா, அதன் கூடவே பிரம்மா பாபாவுடைய அந்த சம்பூர்ண ரூபமும் எனக்கு தென்படும். உண்மையில என்னுடைய பாபா சர்வகுண சம்பன்ன 16 கலைகள் அந்த சம்பூர்ண பரிசாவாக எனக்கு தென்படுவார். இப்படியாக பாபாவுடைய இந்த உள்ளார்ந்த ஸ்திதி நான் அதாவது சுய அனுபவம் செய்து கொண்டே இருந்தேன். அது மட்டுமா, நான் நேரடியாக பார்த்திருக்கிறேன் அப்படின்று கீதா சகோதரி இந்த பாக்கிய விதாதம் மூலமாக நேரடியாக என்னென்ன காட்சிகள் பார்த்திருப்பதை நம்மிடம் அழகாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அதாவது பிரம்மா பாபாவை பார்த்தது கிடையாது, அதாவது பிரம்மா பாபாவை அனுபவம் இல்லை, ஸ்ரீ கிருஷ்ணராக நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கின்றார். நான் உங்களுக்கு ஒரு அனுபவம் சொல்ல போகின்றேன். ஒரு முறை நான் பாபாவுடைய அறைக்கு சென்ற பொழுது அங்கு பாபா இல்லை, அதாவது சாட்சாத் ஸ்ரீ கிருஷ்ணரை தான் நான் பார்த்தேன். நான் அடிக்கடி கண்களை கசக்கி இது கிருஷ்ணனா அல்லது பாபாவா என பார்த்தேன். ஆனால் நீண்ட நேரம் வரையிலும் எனக்கு அந்த காட்சியை முன்னிருந்தது. அதாவது ஸ்ரீ கிருஷ்ணராக காட்சியை எனக்கு காண்பித்தார். அந்த சமயத்துல நான் என்னையே மறந்து விட்டேன். நான் ஸ்ரீ கிருஷ்ணனோடு ஆடிக்கொண்டிருந்ததாகவே எனக்கு அனுபவமானது. அந்த பெருமிதமே அன்றைய நாள் முழுவதும் எனக்கு இருந்தது. இப்படியாக எனக்கு அதிகமாக ஸ்ரீ கிருஷ்ணனுடைய, அது மட்டுமா சிவபாபாவுடைய சாட்சாத்காரமே எனக்கு ஆகி கொண்டிருந்தது அப்படின்று அந்த அனுபவத்தை நம்மிடம் சொல்லி கொண்டு வருகின்றார். அதன் கூடவே நான் பாபாவுடன் அனைத்து சம்பந்தங்களில் அனுபவம் செய்தேன். அது மட்டுமா, மற்றபடி பாபாவோடு அந்த நண்பி என்ற ரூபத்தில் அவ்வப்பொழுது ஆசிரியர் ரூபத்தில், பிறகு அம்மாவுடைய ரூபத்தில் நான் அனுபவம் செய்தேன். அப்படியாக அந்த அனுபவத்தினை நம்மிடம் சொல்லிக் கொண்டு வருகின்றார். நான் இன்னொரு விஷயத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன்.
நான் பாபாவோடு அமர்ந்திருந்தேன் ஒரு நாள். அப்போ ஒரு சகோதரர் அங்கு மரம் வெட்டி கொண்டிருந்தார். அந்த சகோதரர் அவர் பாபாவிடம் வந்து, பாபா அந்த மரம் வெட்ட முடியவில்லை அப்படின்னு சொன்னார். அதற்கு பாபா சொன்னார், மீண்டும் வெட்டி பாருங்கள் அப்படின்னு சொன்னார். அவர் சென்று பிறகு வந்து பாபா வெட்ட முடியவில்லை அப்படின்னு சொன்னார். திரும்பவும் மீண்டும் வெட்டி பாருங்கள் அப்படின்னு பாபா சொன்னார். இப்படியாக 3-4 முறை சொல்லிவிட்டார் பிரம்மா பாபா. கடைசியில பாபா எழுந்து சென்றார். அப்போ நானும் பிரம்மா பாபாவுடைய விரலை பிடித்து கொண்டு கூடவே சென்றேன். அங்கு சென்றவுடன் பாபா, நல்லது குழந்தாய், இந்த மரம் வெட்டப்படவில்லையா, அந்த கோடாரியை கொடுங்கள், நான் ஒரு நொடியில் வெட்டி விடுகின்றேன் அப்படின்று பிரம்மா பாபா சொன்னார். அப்போ பிரம்மா பாபா அந்த கோடாரியை வாங்கி ஒரே அடியில் அதனை வெட்டி விட்டார். அப்போ அந்த சகோதரர் மிகவும் மகிழ்ந்து விட்டார். அப்படியாக இருந்தார் நம்முடைய சக்திசாலி பாபா. அதாவது அனைத்து காரியத்தையும் எளிதாகி விடுவார். பிறகு உங்களுக்கு கடைசியாக ஒரு அனுபவத்தை சொல்ல போகின்றேன். பாபா கன்னியாக்களை பார்த்து, அதாவது குமாரிகளை பார்த்து மிகவும் மகிழ்ந்து இருப்பார். அதாவது கன்னியாக்களுக்கு ஆன்மீக அன்பு கொடுத்து சக்தியை நிரப்பி அவர்களை ஈஸ்வரிய சேவையில் ஈடுபடுத்தி விடுவார் பிரம்மா பாபா. எனக்கு என் மீதே மிகுந்த அந்த பெருமிதம் இருக்கிறது அப்படின்னு சொல்கின்றார் பிரம்மகுமாரி கீதா சகோதரி அவர்கள். ஏனென்றால் பாபா எனக்கு அவ்வளவு அன்பும் சரி அவ்வளவு பாலனையும் கொடுத்திருந்தார். அதனை பற்றி வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. காரணம், பாபா எப்பொழுதுமே கன்னியாக்கள், ஏழைகள், அவர்களிடம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்வார். அவர்களிடம் செல்வமும் கிடையாது, அதிகாரமும் அவர்களிடம் இல்லை. கன்னியாக்கள் அந்த சன்னியாசி புத்தியோடவர்களாக இருக்கின்றார்கள். அதனால்தான் பாபா அந்த கன்னியாக்களுக்கு அன்பும் சரி பாலனையும் கொடுத்து மேலே ஏற்றுவார். என் மகள்கள் சக்தி சொரூபமானவர்கள், சிங்க பெண்கள், இவர்கள் அநேகருடைய நன்மை செய்யக்கூடியவர்கள் என அடிக்கடி சொல்வார். இப்படியாக எல்லா கன்னியாக்களுக்கும் வரதான அந்த வார்த்தைகளை சொல்லி எல்லா பிரம்ம குமாரிகளுக்கு அந்த கன்னியாக்களுக்கு பலத்தை நிரப்பி விடுவார்.
எவ்வளவு அனுபவத்தை நம்மிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார் பாருங்கள். பாட்லாவில் இருந்து பிரம்மகுமாரி கீதா சகோதரி இவ்வளவு நேரமாக பிரம்மா பாபாவுடன் ஏற்பட்ட அனுபவத்தினை நம்மிடம் சொல்லி இந்த பிரம்மகுமாரியுடைய கன்னியாக்களுடைய ஒரு அன்பான கண்ணையாவாக இருந்து எவ்வளவு பாலனை செய்திருக்கிறார் அப்படின்றோ இந்த பாக்கிய விதாதம் மூலமாக இவ்வளவு நேரமாக பிரம்மகுமாரி கீதா சகோதரி தன்னுடைய அனுபவத்தினை கேட்டு நாமும் சரி அந்த அதீந்திரிய சுகத்தில் ஆடினோம். பார்ப்போம், நாளைக்கு இவர் மம்மாவுடன் ஏற்பட்ட அனுபவத்தினை சொல்ல போகின்றார். அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக பாக்கிய விதாத்தாவிலிருந்து ஒவ்வொரு நாளும் சரி ஆதிரத்தினங்கள், தாதிகள், தீதிகள், ராஜ யோகிகள், ராஜ யோகினிகள் எல்லோரும் தன்னுடைய அனுபவத்தினை பிரம்மா பாபா, சிவபாபா, மம்மாவுடன் ஏற்பட்ட அனுபவத்தினை நாம் தினந்தோறும் சரி பாக்கிய விதாத்தாவிலிருந்து பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியவர் பாட்லாவினுடைய பிரம்மகுமாரி கீதா சகோதரி அவர்கள் தன்னுடைய அனுபவத்தினை இன்றைக்கு பாக்கிய விதாத்தாவிலிருந்து நம்மிடம் சொல்ல போகின்றார். கேட்கலாமா? வாருங்கள். பிரம்மகுமாரி கீதா சகோதரி சொல்கின்றார். என்ன சொல்கின்றார்? நான் பாபாவிற்கு முதல் கடிதம் எழுதிவிட்டு பொறுமை இழந்து பிறகு பாபாவுடைய அந்த சிவப்பு பென்சிலால் எழுதப்பட்ட கடிதம் கண்டிப்பாக வரும் அப்படி என்று காத்து கொண்டு இருந்தேன் அப்படி என்று சொல்கின்றார். பிறகு சிறிது நாட்களுக்கு பாபாவுடைய கடிதம் என்னிடம் வந்து சேர்ந்த பொழுது சுயம் பாபாவே என்னிடம் வந்துவிட்டது போல நான் பெருமிதம் அடைந்து விட்டேன். அப்போ பாபாவோ அனைத்தும் தெரிந்தவராக இருந்தார். அந்த கடிதத்திலே அனைத்து வாழ்க்கை கதையும் கூறிவிடுவார். அவ்வளவு சுருக்கமாக இருக்கும், நிறைந்ததாக இருக்கும். ஏன் அதனோடு கன்னியாக்களுடைய கண்ணையா வந்து விட்டார் எனவும் எழுதியிருந்தார். கண்ணையா என்பது யாரு? சிவபாபா. அந்த வார்த்தைகளில் வர்ணிக்க முடியவே முடியாது, வார்த்தைகளே இல்லை, அவ்வளவு இருந்தது, அவ்வளவு மாயாஜலம் இருந்தது அந்த கடிதத்தில். சிவப்பு.